வணக்கம். இப்பொழுது கோர விபத்து, பூகம்பம், ரயில் விபத்து, தற்போது நடந்த விமான விபத்து, இது போன்ற அதிகமான நபர்கள் ஒரே இடத்தில் உயிரிழக்கும் அமைப்பு பற்றிய ஒரு ஜோதிட விளக்கம் பார்க்கலாம். 200 பேர், 250 பேர், 300 பேர், 400 பேர்கள் ஒரே இடத்தில் இறக்கும் பொழுது பலரது கேள்வி, உங்கள் ஜோதிடம் அத்தனை பேருக்கும் ஆயுள் முடிந்து விட்டதா என்ற கேள்வி. எப்படி இத்தனை பேர் இறக்கிறார்கள் என்ற கேள்வி ஜோதிடத்தின் மீது எப்போதும் வந்து கொண்டே இருப்பது வழக்கம்தான். இந்தியாவில் SMR ஆராய்ச்சி மையம், இறப்பு விகிதத்தை கணக்கிடும் அந்த மையம், ஒரு நாளைக்கு 3000 பேர் இறக்கிறார்கள் என்ற கருத்து கணிப்பு உள்ளது. 2015-லிருந்து 20 வரை, 20-லிருந்து 25 வரை அதே புள்ளி விவரம். ஒரு நாளைக்கு 3000 பேர் இறக்கிறார்கள் இந்தியாவில். ஒரு இடத்தில் ஒரு 300 பேர் 400 பேர் இறந்து விட்டால் மட்டும் அதை ஏற்றுக்கொள்ள முடியாமல் நாம் உடனே ஜோதிடத்தின் மீது விமர்சனம் செய்ய வந்து விடுகிறோம். உண்மையில் அங்கே என்ன நிகழ்கிறது? அத்தனை பேருக்கும் அங்கே தசாபுத்தி அடிப்படையில் ஆயுள் முடிந்திருக்கும். லக்ன அதிபதி கெட்டிருப்பார், கோச்சாரத்தில் 8ஆம் அதிபதி கெட்டிருப்பார், ஆயுள்காரகன் சனி கெட்டிருப்பார் என்று கூற முடியாது. ஏனெனில் ஆயுள்காரகன் கெட்டால் அனைவருக்கும் அந்த ஒரு மரண நிகழ்வு வருவதற்கான வாய்ப்பு போல் அது தெரியாது, சாத்தியமே இல்லை. சம்பந்தப்பட்ட லக்னாதிபதி கெட்டிருப்பார், கோச்சாரத்தில் 8ஆம் அதிபதி கெட்டிருப்பார். தசாபுத்தி அடிப்படையில் மாரகாதிபதியோ அல்லது பாதகாதிபதி தசையோ நடக்கும். புத்திகளில் மாரகாதிபதி பாதகாதிபதி தசைகள் நடக்கும். இந்த அமைப்பு இல்லாமல் எந்த மனிதனும் பிறப்பதும் இல்லை, இறப்பதும் இல்லை. இது எதுவும் நமது கையில் இல்லை. ஞானிகள் ஒன்றும் பூச்சாண்டிகள் அல்ல. நமக்கு இந்த இவ்வளவு பெரிய ஒரு ஞான சாஸ்திரத்தை வழங்கிய ஞானிகள் சாதாரணமான ஒரு மனிதர்களாக நாம் எடுத்துக்கொள்ள முடியாது. ஆக ஜோதிட சொந்தங்களுக்கு நாம் தெரிவிக்க விரும்பிய விஷயம் என்னவெனில், உண்மையில் மரணம் என்பது ஒரு சாதாரண நிகழ்வு அல்ல. ஒரு மனிதன் மறைகிறான் என்றால் அது ஒரு சாதாரண நிகழ்வு அல்ல. அதன் பின்னால் பிரபஞ்சத்தின் பல ரகசியங்கள், பல காரணங்கள் ஒளிந்திருக்கும். அதை அறியும் அறிவும் நமக்கு இல்லை. ஜோதிடம் அதை ஒரு கால கண்ணாடி போன்று காட்டுகிறது. அதை அடையாளம் காணலாம். அதனால் நாம் எதையும் சென்று அதற்குள் மாற்றவும் முடியாது, எதையும் நாம் தடுக்கவும் முடியாது, எதையும் நாம் நிறுத்தவும் முடியாது. நல்ல ஜோதிடர் கணிக்கலாம். ஒரு 10ஆம் வகுப்பு பாடப்புத்தகம் என்று வைத்துக்கொள்வோம்.
ஒரு அறிவியல் பாடப்புத்தகம் என்று வைத்துக்கொள்வோம். தமிழ்நாடு முழுக்க கன்னியாகுமரி, ராமேஸ்வரம், சென்னை, விழுப்புரம் எல்லா பள்ளிக்கூடங்களிலும் அதே புத்தகம்தான். அதை நடத்துகின்ற ஆசிரியரை பொறுத்தே அங்கே பலன் கிடைக்கிறது. ஆக ஜோதிட சாஸ்திரத்தை எழுதியது ஞானிகள். பலன் சொல்லும் ஜோதிடர்களில் வேறுபாடுகள் உள்ளது. சிலர் பிழைப்பிற்காக சில ஈன வேலைகளை செய்து ஜோதிடத்திற்கு கெட்ட பெயர் சம்பாதித்து கொடுத்து கொண்டிருக்கிறார்கள் என்பது உண்மைதான். அதற்காக நாம் ஞானிகள் எழுதிய அத்தனை சாஸ்திரத்தை, நம் பாரம்பரிய சாஸ்திரத்தை குறை சொல்லி கொண்டு அதன் மீது கல் எறிந்து கொண்டு இருப்பது மிகவும் தவறு. ஸோ கொத்து கொத்தாக கும்பலாக சுனாமி, பூகம்பம், ரயில் விபத்து, விமான விபத்து, போர், இது போன்ற காலங்களில் இறப்பவர்கள் உண்மையில் அவர்களுடைய ஆயுள் முடியாமல் ஒரு மனிதன் மரிப்பதில்லை. ஒரு காரணம் இல்லாமல் மனிதன் பிறப்பதும் இல்லை. இது எல்லாம் வல்ல இறைவனின் திருவிளையாடல் என்றுதான் நாம் உணர வேண்டும். ஜோதிடம் எங்கும் பொய்க்காது. ஜோதிடம் எதையும் சொல்லவில்லை. உங்களது வாழ்வியல் நிலைகளை அடையாளம் காட்டுகிறது, அவ்வளவுதான். உங்கள் வாழ்வியல் நிலைகளை அது அடையாளம் காட்டுகிறது. நன்கு கூர்ந்த ஜோதிட அறிவு உள்ளவன் அதை காணலாம். ஒரு பிரபல ஜோதிடர் இடையில் இது பற்றி ஒரு காணொலி போட்டிருந்தார். அவர் என்ன சொல்கிறார் என்றால், பிரபஞ்ச விதி படி நடக்கும்பொழுது அங்கே தனி மனித ஜாதகம் செல்லாது அப்படி என்று அவர் சொல்லியதை கூட நான் ஏற்றுக்கொள்ளவில்லை. ஒரு தனி மனிதன் மரிப்பதும் பிறப்பதும் சாதாரண நிகழ்வு அல்ல. ஒவ்வொரு மனிதனும் இங்கே ஒரு குட்டி பிரபஞ்சம். ஒவ்வொரு மனிதனும் தனிப்பட்ட முறையில் அவனவனது ஜாதகத்திலும் அவனவனது வாழ்வியலும் அவன் ஒரு கதாநாயகன். அப்படி இருக்க வேறு ஏதோ ஒரு காரணத்திற்காக தன்னுடைய உயிர் போவது என்பது அப்படி ஒரு கட்டமைப்பை பிரபஞ்சம் வைத்திருக்காது. ஜோதிடத்தை காப்பாற்ற வேண்டும் என்ற ஒரு முனைப்பில் அவர் அதை கூறியிருக்கலாம். சான்றுகள் தேவை, நம்பாதவர்கள் நம்ப வைக்க அவர் முயற்சித்திருக்கலாம். உண்மையில் தனி மனித ஜாதகம் செல்லாது என்று எந்த ஆய்வும் சொல்லவில்லை. அந்த குறிப்பிட்ட விபத்தில் இறந்த ஒரு 500 பேரையோ இல்லை 300 பேரையோ ஜாதகத்தை எடுத்து அலசி பார்த்து 8ஆம் இடம் பாதிக்கப்படவில்லை, ஆயுள் ஸ்தானாதிபதி பாதிக்கப்படவில்லை, லக்னாதிபதி பாதிக்கப்படவில்லை, அவரது தசா புத்தியிலும் மரணம் சம்பவிப்பதற்கான அறிகுறிகள் இல்லை என்று நிரூபித்த இருந்தால் மட்டுமே நாம் அதை ஏற்றுக்கொள்ள முடியும். இல்லாத பட்சத்தில் அப்படி ஏற்றுக்கொள்ள முடியாது. உண்மையில் இங்கே ஒவ்வொரு படைப்பும் அதன் படைப்பின் பின்புலமும் அற்புதமானது. ஒரு படைப்பு முடியப் போகிறது என்றால், ஒரு மனிதன் மரிக்கப் போகிறான் என்றால் அதுவும் அற்புதமான நிகழ்வாகவே ஆன்மீகம் சொல்கிறது. இவை அனைத்தும் எந்த காரணமும் இன்றி நடக்க வாய்ப்பே இல்லை. நிச்சயம் அவனின்றி அணுவும் அசையாது என்பது வெறும் பழமொழி அல்ல, அது ஒரு உண்மை.
அணுவே அவனின்றி அசையாத போது ஒரு மனிதனின் வாழ்வியல் எப்படி அவனின்றி முடிந்துவிடும்? வாய்ப்பே இல்லை. ஆக ஒவ்வொரு மனித ஜாதகத்திலும் மரணம் முடிவு செய்யப்பட்ட பிறகே இறக்கிறான் என்பது ஜோதிடம் தெரிந்த எங்களின் வாதம். ஜோதிடம் நம்பாதவர்களுக்கும் பரிகாரம் நம்பாதவர்களுக்கும் முன்ஜென்மம் நம்பாதவர்களுக்கும் இது பொருந்தாது. ஜோதிடம் என்பதே முன்ஜென்மம் நம்பாதவர்களுக்கு ஜோதிடம் கிடையாது. எந்த வகையில் என்றால், பிறந்த பிறகு நாம் செயல் செய்கிறோம், செயலின் விளைவு கர்மா, கர்மாவிற்கு தான் ஜோதிடம் அடையாளம். ஆனால் பிறந்த உடனே ஜாதகம் எடுத்து கையில் கொடுக்கப்படுகிறது. பிறந்த குழந்தை எங்கே செயல் செய்ய ஆரம்பிக்கிறது, எங்கே கர்மாவை அது சேர்க்கிறது? ஆக அது போன ஜென்மத்து கர்மா என்பதால் அந்த ஜோதிட அடையாளம். ஆக ஜோதிடம் முன்ஜென்மத்தை நம்புபவர்களுக்கு மட்டும், ஜோதிடத்தை நம்புபவர்களுக்குத்தான் பரிகாரம். இது மூன்றையும் நம்பாதவர்களுக்கு இது மூன்றும் உண்மையில் தேவையற்றது. அவர்களின் அறிவையும் அவர்களின் நேரத்தையும் இதில் பொய் உள்ளது என்று நிரூபிக்க முயற்சிக்காமல் அவர்களுக்கு தெரிந்த ஒரு உன்னதம், அவர்களுக்கு தெரிந்த ஒரு, அவர்கள் ஒரு பாரம்பரியத்தில் வந்திருப்பார்கள், அவர்களுக்கென்று ஒரு தனித்திறமை இருக்கும், அவர்களுக்கென்று ஒரு பெரிய துறை சார்ந்த அனுபவங்கள் இருக்கும். அதனுள் சென்று அந்த அற்புதங்களை எடுத்து மனித உலகிற்கு தருவதற்கு அவர்களது வாழ்நாளை செலவு செய்ய வேண்டுமே தவிர, இன்னொன்றில் எனது ஞானி எழுதிய, நமது ஞானிகள் எழுதிய ஜோதிட சாஸ்திரத்தில் உள்ளே வந்து அது பொய் என்று நிரூபிக்க உங்களது நேரத்தை நீங்கள் வீணடிக்க வேண்டாம் என்று தாழ்மையோடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.